டேய், இப்ப இந்த பாட்டை பாட போறோம். இப்ப இந்த பாட்டு போன வருஷம் பாடணும் இல்லையா? ஹாய். ஆ, இப்ப நம்ம மனித மூளை படம் இருக்கு இல்லையா? ஆ, இதை நம்ம மில்டன் போட்டு விட்டுருக்கோம் இல்லையா? இப்ப இந்த மூளையை பத்தி ஒரு குட்டி பாட்டு பாடலாமா? இப்ப இதுதான் முன்மூளை. இதுதான் என்னது? இதுதான் என்னது? ஆமா, இந்த பகுதி சொல்லுது. இப்ப இந்த பகுதி பாடுது, சரியா? முன்னே வந்து நின்றேனே, அப்படிதானே? மூளையில தானே ஃபர்ஸ்ட்ல வந்து நிக்குது. அதனாலதான் இது வந்து என்ன சொல்லுது? முன்னே வந்து நின்றேனே, முன்மூளை நான் தானே, புத்தி கூர்மை தருவேனே, நினைவாற்றல் என்னாலே. முன்மூளை, புத்தி கூர்மை, நினைவாற்றல். ஓகே, இப்ப முன்மூளை வந்து சொல்லிச்சு. அடுத்த மூளை என்னது? ஆ, அது என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? சோ இப்ப பின்மூளை வந்து பின்னாடி இருக்கு இல்லையா? பின்னாடி இருக்கிற இந்த பின்மூளை என்ன பண்ணுது அப்படின்னா அது பாடுது. பாடலாமா? ஆ, பின்மூளை நான் தானே, பின்னால் வந்து நின்றேனே, பின்மூளை நான் தானே, முக்கிய முடிச்சு நான் தானே, இதய துடிப்பு என்னாலே. பின்மூளை, முக்கிய முடிச்சு, இதய துடிப்பு. அடுத்து என்ன மூளை இருக்கு? என்ன மூளை? ஆ, நடுமூளை வந்து பேசுது, சரியா? நடுவில் வந்து நின்றேனே, நடுமூளை நான் தானே, நடுவில் வந்து நின்றேனே, நடுமூளை நான் தானே, தசைகளின் இயக்கம் என்னாலே, சமநிலையை தருவேனே. அடுத்து ஒண்ணு சொல்லுது, இங்க கீழே இருக்கும், அதை நம்ம வரையல. ஆ? நானும் வந்து நின்றேனே, தண்டு வடம் நான் தானே. இந்த இடம் நடுமூளை, தசைகளின் இயக்கம், சமநிலை.
நானும் வந்து நின்றேனே, தண்டுவடம் நான் தானே, கூழாய் போன்று இருப்பேனே, செய்திகள் சொல்வது என்னாலே. தண்டுவடம் செய்திகள் சொல்வது.